திராவிடக் கட்சிகளும் மத கட்சிகளும் கிண்டலடிக்கும் விதமாக ஹிந்து விரோத செய்தியை போடும் திராவிட விஷ ஊடகங்களை தோலுரிக்கும் வீடியோ.
வணக்கம். இந்த வீடியோவில் இந்து மத வெறுப்பை பரப்பும் தமிழக சேனல்கள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ayodhya ஸ்ரீ ராமர் கோயிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தரிசன நேரம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் 12:30 to 1:30 வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இடைவேளை மாதிரி வந்து 1 hour வந்து நட சாத்துறோம் அப்படின்னு சொல்லி தலைமை அர்ச்சகர் வந்து அங்கே வந்து சொல்லியிருக்காப்புல. இப்படி சொல்கிறதுல வந்து பார்த்திங்க அப்படின்னா எதனால் அப்படி சொல்கிறாரு அப்படின்னா, அந்த 1 hour வந்து பார்த்திங்க அப்படின்னா சாமிக்கு அலங்காரம் பண்ணவும், அங்கே உள்ள அந்த அறையை வந்து பார்த்தீங்கன்னா தூய்மைப்படுத்தவும், இல்லை அதை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்காண்டியும் பார்த்திங்க அப்படின்னா எடுத்துக்கிறோம். ஏன்னா டெய்லியும் வந்து லட்சக்கணக்கில் வேறு வந்து வராங்க போகிறாங்க. ஸோ வந்து கேப்பே இல்லாமல் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 1 hour வந்து எடுத்துக்கிறோம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அனௌன்ஸ் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த திமுக செம்புக, அதே மாதிரி பெரியாரிஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கிற பலதரப்பட்ட ஆளுகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கொச்சையாக வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. அப்போ அந்த 1 hour எதுக்கு? பாலராமர் தானே, அவருக்கு வந்து டயப்பர் மாற்றணுமா, இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கச்சி பாப்பா பண்ணணுமா, அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாயிலேயே சொல்ல முடியாதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பப்ளிக்காக போட்டுருக்காங்க. இதை எந்த அரசியல் கட்சி தலைவருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்த்தோ எதுவுமே கேட்கல. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு மதத்தை புண்படுத்துகிற மாதிரி தெரியலையா அவங்களுக்கு அப்படிங்கிறது புரியலை. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து திரிபுராவிலேருந்து வெஸ்ட் பெங்காலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலிகுரி அப்படின்னு சொல்லி ஒரு உயிரியல் பூங்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 சிங்கத்தை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஒன்று ஆண் சிங்கம், ஒன்று பெண் சிங்கம். அது பிப்ரவரி 12ஆம் தேதி தான், ஒரு 4 நாளைக்கு முன்னக்கூட்டி தான் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் சிங்கத்துக்கு அக்பரும் பெண் சிங்கத்துக்கு சீதானும் பேர் வச்சாங்க. இது எப்படி சொல்ல அப்படின்னா, இப்போ சாதாரணமாக இந்த விஷயத்தை அக்பர் சீதா அப்படின்னு சொல்லி 2 பேர் வைக்கிறோம், ஒரே இனத்துக்கு வைக்கிறோம் அப்படிங்கிறது இது யோசிக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தேவையில்லாமல் 2 மதத்துக்குள்ளே வந்து பிரச்சனையை ஏற்படுத்துறது, அதை ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு வந்துருமேன்னு சொல்லி நம்மள மாதிரி ஆளுகள்லாம் யோசிப்போம். அப்படின்னு. ஆனால் இவன் இங்கே அதை வந்து ஒரு இந்த உயிரியல் பூங்கா இயக்குனர் வச்சாரோ, இல்லை அங்கே பராமரிக்கக்கூடிய ஆள் வச்சானோ, இல்லை பார்த்தீங்க அப்படின்னா வந்து திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் mamata banerjee தான் வச்சாங்களான்னு தெரில. அந்த அம்மா வந்து பார்த்தேன் அப்படின்னா எப்பயுமே வந்து இந்த ஒரு இந்து முஸ்லீம் இந்த கலவரத்தை வச்சே அவங்க கூட வந்து அந்த ஒரு ஹார்ட்டாக கலவரத்தை வச்சுக்கிட்டே வந்து பார்த்தா ஆட்சி பண்ணணும், இதை பண்ணுறது வந்து காங்கிரஸ் தான் பாஜக தான் அப்படின்னு சொல்லி சொல்லியே வந்து ஆட்சி பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இப்படி பண்ணுறது வந்து பார்த்தா இவங்க தான் வந்து பார்த்தா அப்படின்னா இந்த மேற்கு வங்கத்தை தான் பார்த்தா அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுறான். ஹிந்து முஸ்லீம்ஸை வந்து பண்ணிட்டு இவங்க வந்து பார்த்தா அப்படின்னா மற்ற கட்சிகளை பாஜகவை சார்ந்த கட்சியிலே வந்து பார்த்தா இவங்க வந்து பார்த்தா அப்படின்னா மத கலவரம் பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது இவங்க இதுலேயே வந்து நம்ம போய் பதில் சொல்கிறோம், இல்லை இவங்க இதுலேயே வந்து மாதிரியும் இப்போ நம்மளே ஒரு வீட்டில் வந்து நம்மளே ஒரு இந்த உயிரியல் பூங்காவில் இருக்கோம். நம்மளே வந்து பார்த்தா அப்படின்னா ஆண் சிங்கத்துக்கு வந்து பார்த்தா அப்படின்னா ராமரும் பெண் சிங்கத்துக்கு ஆயிஷா அப்படின்னு பேர் வச்சா அவங்க ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிறது தெரில. இதை எப்படி சொல்கிறதும் தெரில. இதை வந்து பார்த்தா அப்படின்னா இதை ஒரு விஷயமா வந்து பார்த்தா அப்படின்னா தமிழக ஊடகங்கள் இப்போ சன் டிவி தான் சொல்கிறோம், சன் டிவியில் தான் நியூஸ் வந்திருக்கு, ஃபேஸ்புக்கிலேருந்து ட்விட்டர்லேருந்து எல்லாமே சன் டிவியில் தான் நியூஸ் வந்திருக்கு. இப்போ சன் டிவியில் வந்து கண்டிப்பாக சீஃப் எடிட்டருக்கு தெரிஞ்சு தான் போட்டிருப்பாங்க, தெரியாமல் எடிட்டர் தெரியாமல் போட போகிறதில்ல. ஆனால் அது கலாநிதி மாறனுக்கு தெரியுமா அப்படிங்கிறது தெரில. அப்போ சீஃப் எடிட்டர் எல்லாரும் பார்த்தா அப்படின்னா திமுகவுக்கு ஆதரவாக இந்துக்கு விரோதமாக தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி வந்து பார்த்தா அப்படின்னா சிறுபான்மையினர்லாம் சேர்ந்து ஒரு ஒரு இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம், அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம்னு கூட்டாக சேர்ந்து வேலை செஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ, ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களும் பார்த்தா அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் ஒன்றா சேர்ந்து இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி சேர்ந்து செஞ்சு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெண்டு திராவிட கட்சியும் சரி, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்து விரோத கட்சியும் சரி அழிஞ்சு தான் போக போகுது. ஸோ இது கலாநிதி மாறன் அவர் தான் ஓனர், அவருக்கு தெரியுமா என்ன அப்படிங்கிறது தெரில. எப்படி பார்த்தாலும் பார்த்தா அப்படின்னா நீ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அடுத்த மதத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இழிவுபடுத்தாதீங்க. இந்த இழிவுபடுத்துறது தான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு பிணக்கமாகவே வந்து நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்து இதுன்னு சொல்லி தேவையில்லாத பிரச்சனை, இந்துத்துவா அதுன்னு சொல்லி தேவையில்லாத பிரச்சனை வரும். சாதாரணமாக இருக்கிற மக்களையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உணர்வுகளை தூண்டி அவங்களுடைய அவங்க மனசை வந்து புண்படுத்தி அவங்க உணர்வை தூண்டி நீங்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்ல அந்த மதத்தோடைய இதை வந்து ஈர்ப்பை வந்து அதிகப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஒன்று இப்போ இதை இப்படி ஒரு பக்கம் இப்படி பண்ணுறது சன் டிவி அவங்களுடைய சார்ந்து கலைஞர் டிவி இந்த டிவி எல்லாம் இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறது, இந்து சாமி கடவுள்களையும் அப்புறம் இந்து உணர்வையும் வந்து கொச்சப்படுத்துறது. இன்னொரு பக்கம் பார்த்தா அப்படின்னா ஸ்டாலின் என்ன பண்ணுவாங்க, சத்தமில்லாமல் அந்த தொட்டிலையும் கில்லி பாப்பாவை கிள்ளி விட்டுட்டு தொட்டில் ஆட்டுவாங்க. அந்த மாதிரி சாயந்தரமாக வந்து நியூஸ் பேப்பர் 20 கோயிலை வந்து பார்த்தா அப்படின்னா 530 கோடி ரூபாய்க்கு வந்து புனரமைக்க போகிறேன், பல பல திட்டங்கள் அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல. எதுக்கு திட்டம் அனௌன்ஸ் பண்ணுறாரு? இந்த கோயிலுக்கு பண்ணுறதாக செஞ்சால் மட்டும்தான் பணத்தை அடிக்க முடியும், இல்லாட்டி அடிக்க முடியாது அப்படின்னு ஆல்ரெடி எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ வந்து கோயில் செய்கிறதா சொல்லி அடிச்சுட்டு போகலான்னு பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க பண்ணுறதும் வந்து பார்த்தா அப்படின்னா இந்து விரோதம் தான்.
ஆகையினால் இந்துக்களை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து எது சரி எது தவறு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்து எடுத்து ஒரு முடிவுக்கு வாங்க. மேக்சிமம் நீ எந்த மதத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கொச்சப்படுத்தணும் அப்படிங்கிறத நினைக்காதீங்க. அதிகமாக இருக்கா அப்படின்னாலும் நான் கொச்சப்படுத்தேன் அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. எல்லா மதத்துக்கும் எல்லா மனுஷனும் ஒரு வந்து அந்த அவன் மதத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டுப்பட்டு தான் இருப்பான், அடங்கி தான் இருப்பான். ஸோ எந்த மதத்தையும் கொச்சப்படுத்தாமல் இருங்க. அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சில காலத்தில் வெகு விரைவிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பெரும்பான்மையாக இந்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்து இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம், இந்து விரோத கட்சிக்கு ஓட்டு போட மாட்டோம்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா இந்து விரோதமாக செய்கிற எல்லா கட்சியும் பார்த்தீங்கன்னா அழிஞ்சு தான் போகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நன்றி.